Praise the Lord brothers and sisters. 1 தெசலோனிக்கேயரிலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 53 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. எது வீணாயிருக்கவில்லை என்று தெசலோனிக்கேயர் அறிந்திருந்தனர்? பவுலும் சில்வானும் தீமோத்தேயும் தங்களிடத்தில் பிரவேசித்தது. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் எந்த பட்டணத்திலே பாடுபட்டு நிந்தை அடைந்தனர்? பிலிப்பி பட்டணத்தில். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 3. தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தவர்கள் யார்? பவுல், சில்வான், தீமோத்தேயு. 1 தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 4. எதை தெசலோனிக்கேயருக்கு சொல்லும்படி பவுல் தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தார்? தேவனுடைய சுவிசேஷத்தை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. டேஸோடே தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லும்படி பவுல் தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தார். வெகு போராட்டத்தோடே. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. எது கபடமுள்ளதாயிருக்கவில்லை? பவுல் மற்றும் அவனை சேர்ந்தவர்களின் போதகம். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 7. தங்கள் போதகம் எவைகளினால் உண்டாகவில்லை என்று பவுல் கூறினார்? வஞ்சகத்தினாலும் துராசையினாலும். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 8. தேவன் எதை சோதித்து அறிகிறார்?
இருதயங்களை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. தேவன் தங்களை எவ்வாறு எண்ணினதாக பவுல் கூறுகிறார்? உத்தமரென்று. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. தேவன் தங்களிடத்தில் எதை ஒப்புவிக்கத்தக்கதாய் தங்களை உத்தமரென்று எண்ணியதாக பவுல் கூறுகிறார்? சுவிசேஷத்தை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. நாங்கள் டேஸ் அல்ல, தேவனுக்கே டேஸ் பேசுகிறோம் என்று பவுல் கூறினார். மனுஷருக்கு அல்ல, தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம் என்று. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. பவுல் ஒரு காலும் எதை சொல்லவில்லை? இச்சகமான வசனங்களை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. தாங்கள் டேஸ் உள்ளவர்களாய் டேஸ் பண்ணவுமில்லை என்று பவுல் கூறினார். பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவுமில்லை என்று. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 14. பவுல் மாயம் பண்ணாததற்கு டேஸ் சாட்சி. தேவனே சாட்சி. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 15. பவுல் எதை தேடவில்லை? மனுஷரால் வரும் மகிமையை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 16. தாங்கள் கிறிஸ்துவின் டேஸ் ஆக உங்களுக்கு டேஸ் இருக்கக்கூடியவர்கள் என்று பவுல் கூறினார். அப்போஸ்தலராக பாரமாய் இருக்கக்கூடியவர்கள் என்று. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 17. உங்களிடத்தில் டேஸ் நடந்து கொண்டோம் என்று பவுல் கூறினார். பட்சமாய் நடந்து கொண்டோம் என்று. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 18. டேஸ் தாயானவள் டேஸ் காப்பாற்றுகிறாள்.
பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறாள். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 19. பவுல் தெசலோனிக்கேயர் மேல் எதை போல வாஞ்சையாயிருந்தார்? தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 20. பவுல் தெசலோனிக்கேயர் மேல் வாஞ்சையாயிருந்து எதை கொடுத்தார்? தேவனுடைய சுவிசேஷத்தை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 21. பவுலும் சில்வானும் தீமோத்தேயுவும் தெசலோனிக்கேயருக்கு எதை கொடுக்க மனதாயிருந்தனர்? தங்கள் ஜீவனையும். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 22. தெசலோனிக்கேயர் தங்களுக்கு எப்படி இருந்தபடியால் தங்கள் ஜீவனையும் அவர்களுக்கு கொடுக்க பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் மனதாயிருந்தனர்? பிரியமானவர்களாயிருந்தபடியால். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 23. எவைகள் தெசலோனிக்கேயருக்கு ஞாபகமாயிருக்கும் என்று பவுல் கூறுகிறார்? தாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 24. ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு பவுல் இரவும் பகலும் டேஸ் செய்து டேஸ் பிரசங்கித்தார். வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 25. விசுவாசிகளாகிய தெசலோனிக்கேயருக்குள்ளே பவுல் எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டார்? பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. தம்முடைய டேஸுக்கும் டேஸுக்கும் தேவன் நம்மை அழைத்தார்.
ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 27. யாருக்கு பாத்திரராய் நடக்க வேண்டும்? நம்மை அழைத்த தேவனுக்கு. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 28. யார் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல பவுல் தெசலோனிக்கேயருக்கு சொன்னார்? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 29. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல பவுல் தெசலோனிக்கேயருக்கு எவைகளை சொன்னார்? புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 30. விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே பலன் செய்வது எது? தேவ வசனம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 31. தெசலோனிக்கேயர் தங்களாலே எதை கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்டதாக பவுல் கூறுகிறார்? தேவ வசனத்தை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 32. தெசலோனிக்கேயர் தேவ வசனத்தை டேஸ் வசனமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மனுஷர் வசனமாக. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 33. தெசலோனிக்கேயர் தேவ வசனத்தை டேஸ் வசனமாகவே ஏற்றுக்கொண்டனர். தேவ வசனமாகவே. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 34. எதற்காக தாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதாக பவுல் கூறுகிறார்? தெசலோனிக்கேயர் தேவ வசனத்தை தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதால். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 35. தெசலோனிக்கேயர் எவைகளை பின்பற்றினர்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 36. டேஸ் தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளை தெசலோனிக்கேயர் பின்பற்றினர்.
யூதேயா தேசத்தில். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 37. யூதேயா தேசத்து தேவனுடைய சபைகள் யாரால் பாடுபட்டனர்? யூதரால். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 38. தெசலோனிக்கேய விசுவாசிகள் யாரால் பாடுபட்டனர்? தங்கள் சுய ஜனங்களால். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 39. யூதர்கள் எவர்களை கொலை செய்தனர்? கர்த்தராகிய இயேசுவையும் தங்கள் தீர்க்கதரிசிகளையும். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 40. எவர்கள் தங்களை துன்பப்படுத்தினார்கள் என்று பவுல் கூறினார்? யூதர்கள். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 41. யூதர்கள் டேஸ் யாவருக்கும் விரோதிகளாயிருந்தனர். மனுஷர் யாவருக்கும். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 42. தேவனுக்கேற்காதவர்களாயிருந்தது யார்? யூதர்கள். 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 43. பவுல் எவர்களோடே பேசாதபடிக்கு யூதர்கள் பவுலை தடை பண்ணுகிறார்கள்? புறஜாதியாரோடு பேசாதபடிக்கு. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 44. யூதர்கள் எக்காலத்திலும் எதை நிறைவாக்குகிறார்கள்? தங்கள் பாவங்களை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 45. புறஜாதியார் டேஸ் படுவதற்கு அவர்களோடே பேசாதபடிக்கு யூதர் பவுலை தடை பண்ணுகிறார்கள். ரட்சிக்கப்படுவதற்கு. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 46. யூதர்கள் மேல் எது வந்திருக்கிறது என்று பவுல் கூறினார்? கோபாக்கினை. 1 தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 47. யூதர்கள் மேல் கோபாக்கினை டேஸ் வந்திருக்கிறது.
பூரணமாய். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 48. பவுலும் சில்வானும் தீமோத்தேயும் டேஸ் படி தெசலோனிக்கேயரோடே இருந்து டேஸ் படி கொஞ்ச காலம் பிரிந்திருந்தனர். இருதயத்தின்படி சரீரத்தின்படி. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 49. பவுல் எதை பார்க்க வேண்டுமென்று மிகுந்த ஆசையோடே அதிகமாய் பிரயத்தனம் பண்ணினான்? தெசலோனிக்கேயர் சபையாரின் முகத்தை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 50. பவுலும் அவரை சேர்ந்தவர்களும் தெசலோனிக்கேயரிடத்தில் வர எத்தனை தரம் மனதாயிருந்தார்கள்? இரண்டொரு தரம் வர. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 51. தெசலோனிக்கேயரிடத்திற்கு வருவதற்கு பவுலை தடை பண்ணியது யார்? சாத்தான். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 52. பவுலுக்கும் சில்வானுக்கும் தீமோத்தேயுவுக்கும் தெசலோனிக்கேயர் எவ்வாறாக இருந்தார்கள்? நம்பிக்கையும் மகிமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாய். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20 வசனங்கள். கேள்வி எண் 53. தெசலோனிக்கேயர் எப்போது தங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாய் இருப்பார்கள் என்று பவுல் கூறினார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்திலே. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.